அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கற்பூர ஆரத்தி எடுக்கிறேன். இது உலகத்தில் எந்த ஆசிரமத்துலேயும் சீடர்களுக்கோ பக்தர்களுக்கோ கோவில்லையோ சரி வெளியவும் சரி மனுஷனுக்கு ஆரத்தி எடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் மனுஷனுக்கு ஆராத்தி எடுக்கிறேன். ஏன் மனுஷனுக்கு ஆராத்தி எடு? மனுஷனுக்குள்ளே தான் கடவுளுக்குறான்னு ஆராத்தி எடுக்கிறேன். கற்பூர ஆராத்தி எடுக்கிறேன். அதுவே உங்களுக்கு நல்ல பயனை தரும். அதை வழிபடுங்க, அதை நினைங்க, தெய்வத்தை நினைங்க. உன்னை பெற்ற கடவுளை கூட அப்புறமா வச்சுங்க. முதல்ல உங்களை பெற்ற தாய் தகப்பனை கடவுளாக வழிபட்டீங்கன்னாவே கடவுளை வழிபட்ட மாதிரி அது. அதை விட சிறந்த தெய்வமே இல்லை எதுவும் உலகத்தில். உங்களுக்கு உலகம் அத்த அடையாளம் காட்டினதே உன் தாய் தகப்பன் தான். உன்னுடைய நன்மை தீமை உன் தாய் தகப்பனுக்கு தான் தெரியும். அதனால் தாய் தகப்பனை வழிபடுங்க, தாய் தகப்பனை வணங்குங்க, தாய் தகப்பன் காலில் விழுங்க, உங்களுக்கு நல்ல புண்ணியம் கிடைக்கும்.
நான் ஒரு மனநோயாளி.
சரி
ஒரு இருபது வருஷமாக மாத்திரை போட்டிருந்தேன்.
சரி
இந்த உபதேசம் வாங்கிக்க ரெண்டு மாதமாக இப்போ வந்து அந்த மாத்திரையை விட்டுட்டேன் சாமி.
சரி சரி. மாத்திரை ஆ
மாத்திரையை விட்டுட்டேன். இப்போ நல்லா இருக்கும் சாமி.
சரி, சந்தோஷம்.
இந்த உபதேசத்தால் எனக்கு அந்த நல்ல தூக்கம். இதுக்கு முன்னாடி தூக்கம்னா இருக்காது சாமி. மனம் ரொம்ப அலைச்சல் பண்ணோம்.
தூக்கம் மனுஷனுக்கு ரெண்டு விதத்தில் வராது. ஒன்று பணக்காரனுக்கு தூக்கம் வராது, இன்னொன்று நோயாளிக்கு தூக்கம் வராது. பணக்காரனுக்கும் கோபம் ஜாஸ்தி வரும், நோயாளிக்கும் கோபம் ஜாஸ்தி வரும். அந்த நோய் போகிறதுக்கு ஒரே ஒரு வழி, மனசை வந்து நம்ம சாந்திப்படுத்தணும். மனம் சாந்தியாக இருந்ததுன்னா தூக்கம் வரும். மனசுக்குள்ள ஆயிரம் குழப்பங்களை போட்டு குழப்பணும்னா நமக்கு தூக்கம் போயிடும். இந்த பாடத்தினுடைய நிலை என்னன்னா மனசை நிலை நிறுத்தும். அது நிலை நிறுத்துச்சுன்னா நல்ல தூக்கம் வரும், மனம் அமைதியாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீசிங் இருக்குது. இந்த வீசிங் வரவங்க இந்த பாடத்தை பண்ணாங்கன்னா அந்த வீசிங்கே நின்றுடும். ஆனால் அந்த வீசிங்க்காக இங்கே பாடத்துக்கு வரக்கூடாது. அப்படி வரவங்கள நான் வானானிடுவேன். நான் தெய்வத்தை வழிபடணும்னு வரவங்க மட்டும்தான் இங்கே வரணும். நோய்க்காக வரவங்க இங்கே தயவுசெய்து இது வைத்தியசாலையில் இங்கே வரவும் கூடாது. ஆனால் நீ வந்து அதை பண்ணி அதனுடைய பலனை அனுபவிச்சதுன்னா சந்தோஷம், இறைவனுடைய அருள் கிடைக்கட்டும்.
ஆத்மா.
சந்தேகம் என்னன்னா, நீரில்லா நெற்றிப்பாழ்ன்ட்டு விளக்கம் சொன்னீங்க. ஆனால் அதை எப்படி அணியணுன்றது புரியல.
கை இருக்குது, அதை அள்ளி பூசிக்க வேண்டியது தான். இதெல்லாம் எப்படி அணியணும்னு சொல்லுங்கள்.
இப்போது முருகருக்கு பார்த்தீங்கன்னா மூணு பட்டை போட்டிருக்காங்க.
முரு முருகரை நீ பார்த்துக்கிறியா?
இப்போ சிலைக்கு வச்சிருக்கிறாங்க.
சிலைக்கு தானே போட்டான், உன் சிலைக்கு நீ போட்டுக்கோ.
Okay sir. அப்புறம் பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா நாமம் போட்டிருக்கிறாங்க.
ஆ, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க போட்டுக்கினாங்க,
வீட்லேயும் அம்மா வந்து என்ன நாமம் தான் போட்டுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
போட்டுக்கிட்டோம். நாமம் போட்டாலும் திருநீர் போட்டாலும் அது எதுக்காக போடுறோன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க சார்.
அதை தெரியாத போட்டுக்கிறதால ஒரு பயனும் இல்லை. திருநீரை போ நாமத்தை போட்டு இடைகளை பிங்களை சுழுமுனைன்னு மூணு கோடு நமக்கு ஓடிங்குது உடம்புல.
சரிங்க சார்.
அதை ஓடுறது உள்ளே ஓடுறது அடையாளம் தெரியாது, அதனால் வெளியே போட்டு காட்டுறாங்க. இது மூணும் எனக்கு ஓடுது.
ம்.
இடைகளை பிங்கலைன்றது வெள்ளை, ரெண்டு வெள்ளையை போட்டு, சுழுமுனைன்றது சிகப்பை போடுறாங்க, திருசனம் போடுறாங்க.
சரி சார்.
அதே மாதிரி பட்டை போடுறவங்கள மூணு பக்கம் மூணு பட்டை போட்டுட்டு நடுவில் குங்கத்தை இடுவாங்க. இடைகளை பிங்களை சுழுமுனை ஓடுதுன்னுட்டு.
ம்.
இது மூணுமே அதுவும் மண், திருநீரும் மண், நாம தரிசனமும் மண்.
சரி சார். ம்.
ஒரு நாளைக்கு மனுஷன் எல்லாரும் மண்ணாக போக போகிறோம்.
ம். ஆமாம் சார்.
இந்த மண்ணாக போகிறதுக்கு முன்னாடி இந்த நெத்திலையாவது இந்த மண்ணை பூசி பழக்கம் பண்ணிவிடுவோம் அப்படின்றதுக்காக இதை பூசிக்கின்னு திரியிறோம்.
ஆ. ஆமாம் சார்.
அதனால் முருகனுக்கெல்லாம் போய் யாரும் மனுஷன் பட்டை போட முடியாது.
சிலைக்கு தான் சாமி வச்சு வச்சிருக்கு.
சிலைங்களுக்கு தான் போட்டுக்கினுக்கலாம். முருகனுக்கு பட்டை போட முடியுமா? கிட்ட போக முடியுமா?
ம்
போகவே முடியாது. அதனால் சிலைக்கு போட்டு காட்டினது யாருன்னா அந்த சிலையே நீ தான்.
சரி.
அங்கே முருகன் அப்படி இல்லை, முருகன் ஒளியாக இருக்கிறான்.
ஓகே.
இங்கே சிலையாக வச்சிருக்குது.
ஓ.
கோயிலில் வச்சுக்கிற சிலையெல்லாம் மனுஷன் சிலை தான்.
ஓ.
மனுஷனுக்குள்ளே தெய்வம் இருக்குதுன்றதுக்கு தான் அதை காட்டுறான்.
ஓகே.
எந்த சாமி திருவிளையாடல் பார்த்தியா?
பா
அதில் சிவாஜி கணேசன் சொல்லுவார், இந்த ஊர்லேயே பெரிய வீடு அவன் வீடு தான் வரும்.
ஏ ஆமாம் சார்.
எங்கேயாவது சாமி வீடு கட்டிக்குதா?
இல்லை.
மனுஷன் தான் கட்டுவான்.
ஆமாம்.
மனுஷனே கட்டுவான், மனுஷனே கும்பிடுவான். அவன் அருளாலே அவன் தாள் தொழுதுன்னான்.
ஆமாம் ஆமாங்க சார்.
அவன் உள்ளே இருந்துக்குன்னே அவனுக்கு கோயிலை கட்டி அவனையே வழிபட வச்சான் மனுஷனை.
ஆமாம்.
அதனால் கோயிலில் வச்சுக்கிற சிலையெல்லாம் மனுஷன் நம்ம அவதாரம் தான். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கத்தி கப்படெல்லாம் குத்து வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு என்னத்து கடவுளை கண்ணை தோண்டா செத்து போடுமே. அவர் என்ன சண்டையாக போட போகிறார் மனுஷங்கிட்ட வந்து? மனுஷனால் சண்டை போட முடியுமா கடவுள்கிட்ட?
இல்லை சார்.
பெரிய பெரிய அரக்கணங்களே தோற்று போட்டானுங்க.
ஆ சார்.
சராசரி அப்பாவி மனுஷன் நீ போய் சண்டை போட முடியுமா? கண்ணை திறந்தா நீ இருக்க மாட்டே.
கந்த சஷ்டி தான்.
அப்புறம் கத்தி கப்படா சூளம் வேலு இதெல்லாம் என்னத்துக்கு இது? ஆனால் மனுஷனுடைய குணங்களை சித்தரித்து தான் அங்கே சிலையாக வச்சிருக்குது.
Okay sir.
கோயிலில் வச்சுக்கிற சிலையெல்லாம் மனுஷனுடைய சித்தரிப்பு தான்.
சரி.
எந்த தெய்வமாக எனக்கு சிலை நான் தான் வந்து உட்காந்ததும் கிடையாது. எந்த தெய்வமாக எனக்கு வீடு ஓணும் வாசல் ஓணுன்னு கட்டிக்கிறதும் கிடையாது. மனுஷன் தான் கட்டுறான், மனுஷன் தான் கும்பிட்றான், மனுஷன் தான் இடிக்கிறான்.
சரிங்க சார்.
அதனால் மனுஷனுக்குள்ளே தான் கடவுளுக்கு நான் அதனால தான் சொல்லிங்கிறேன் நான்.
சரி.
அதை எடுத்துக்கினா எடுத்துங்க, எடுத்துக்கலனா போங்க.
ம்.
சொல்லு.
தாய் தந்தை பேச்சை தப்பாமல் கேட்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
ஒரு நல்ல பாதையில் போகும்போது தாயோ தந்தையோ தடுக்கலாம், அவங்கள பேச்சை கேட்கலாமா கேட்கக்கூடாது? ஒரு
எந்த பாதையில் போனாலும் தாய் தகப்பன் பேச்சை கேட்கணும். தாய் தகப்பன் சொல்கிறது நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, கெட்டதுக்கா சொல்லுவாங்க?
ம்
கெட்டதுக்கு சொல்கிறான் உண்மையான தாய் தகப்பனாக இருக்க மாட்டான்.
ம்
என்ன நல்ல தாய் தகப்பன் புள்ள நல்லா இருக்கணும் தான் ஆசைப்பட்டு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனால் இந்த ஒரு பாதையில் வந்தால் தாய் தகப்பனும் தடுப்பா, பொண்டாட்டியும் கட்டெடுத்துப்பா.
ம்
ஏன்னா இது பயம். தாய் தகப்பனை விட்டுட்டு நீ ஓடி போக போகிறன்ற தாய் தகப்பனுக்கு பயம், பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டு போகிறேன்னு அவளுக்கு பயம்.
ஓகே.
அதனால் இந்த ஒரு பாதையில் மட்டும் தடுப்பாங்க. மற்ற பாதையிலெல்லாம் தாய் தகப்பன் நீ நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. நல்லா இருக்கணும்னு சொன்னால் தான் தாய் தகப்பன்.
ஆமாம் சார்.
கெட்டு போனோன்னு சொல்கிறவன் தாய் தகப்பன். எந்த தாய் தகப்பனும் சொல்லுவான். தாய் தகப்பன் கெட்டவனாக இருந்தால் கூட நான் கெட்டவனாக இருந்தால் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவான். அவன் தான் உண்மையான தாய் தகப்பன்.
சாமி, இது ஒரு அற்புதமான பாதை சாமி.
ம்
ஐயா இந்த பாதையை வகுத்து கொடுத்துருக்காருன்னா இது வந்து கலியுகம்.
ம் ம்
இங்கே நம்ம நேர்மையாக இருக்கணும், நம்ம சத்தியத்தில் நிற்கணும், நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களுக்கு சரியான பாதையை காட்டணும்னு நினச்சா கூட அந்த பாதையை நீ ஏன் காட்டுற, நீ என்னோட வந்து சாக்கடையில் விழி அப்படின்னு சொல்கிற கூட்டங்கள் அதிகம்.
ம் ம் ம்
இந்த கூட்டங்கள்ல இருந்து வருங்கால அந்த சமூகம் இருக்கு இல்லைங்களா, அடுத்த தலைமுறைன்னு, அந்த தலைமுறையை இந்த நல்வழிக்கு கொண்டுட்டு வரணும்னா என்ன ஐயா பண்ணணும்?
இது ரொம்ப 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 கஷ்டம். மகான்கள் ஞானிகளாலே முடியாத ஒரு காரியம். அவங்களே செஞ்சு முயற்சி பண்ணி சீப்போன்னு போட்டு உலகம். ஏன்னா இந்த உலகத்தோட இயற்கை என்னன்னா, இப்போ ஒரு அமிர்தம் இருக்குது, ஒரு அமிர்தமும் இருக்குது, ஒரு இடத்துல சர்க்கரையும் இருக்குது. எறும்பு முதல்ல எதை போய் முக்கியம்?
சர்க்கரையில் தான்.
சர்க்கரை தான் முக்கியம். ஏன்?
ஏன்னா அதுதான் இயற்கையாக சமைச்ச பொருளாக.
அது ஏற்கனவே அது சுவைச்ச பொருளாக கூட இருக்கலாம். அதோட வாசனை அந்த பரம்பரையாக அது எறும்போட பரம்பரையில் ஊறி கூட அது வந்திருக்கும். இந்த பொருள் நல்ல பொருள், இந்த பொருள் கெட்ட பொருள்னு அதுக்கே கூட தெரியும். ஒரு மாடு போகுது, ஒரு ஆடு போகுது, ஆடு தின்னா பாலையெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் துண்டுற ஆடு ஒரு சில பொருளை போய் துண்ணாது, ஒரு இலையெல்லாம் போய் துண்ணா. ஏன் துண்ணாது? யாருன்னா ஸ்கூலில் கூப்பிட்டு இதெல்லாம் சாப்பிடாதுன்னு சொன்னாங்க ஆட்டுக்கு இல்லையே. அப்போ என்ன அர்த்தம்? ஆட்டுக்கு இயற்கையாகவே சில அறிவுகளை இறைவன் கொடுத்துருக்குறான். இதுதான் உனக்கு சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, இது விஷம்பான்னு இயற்கையிலேயே அதுக்கு அறிவை இறைவன் கொடுத்துருக்குறான். அப்போ அதுக்கு தெரியுது. அந்த அறிவு எங்கேருந்து வந்தது? அதோட முன்னோர்கள் பாரம்பரியத்துலேருந்து வருது, அதோட ஜீனில் அது கலந்துருக்குது. அப்போ மனுஷன் ஆரம்பத்துலேருந்து எப்படி வந்தான்? மிருகத்துலேருந்து மிருகத்தை மாதிரி உருவாகி அந்த அடிப்படை சித்தம் அந்த வந்து இன்னும் அவன் மிருகமாகவே வாழ்ந்துட்டு இருக்கான். அவனை மாற்ற முடியுமான்னா மாற்றுறது ரொம்ப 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 கஷ்டம்னு பல பேர் விட்டுட்டு ஓடினவங்களாங்கிறாங்க.
எதுக்குடா வம்பு? எனக்கு ஒரு விஷயம் தெரியும், இந்த விஷயத்த நான் பண்ணனா என் முக் என்னால் முக்தி அடைஞ்சு மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்னு எனக்கு தெரியும். அப்போ நான் அதை நோக்கி போக வேண்டியது தானே. எதுக்கு இந்த கூட்டத்துக்கிட்ட மண்ணு வரணும்? இந்த கூட்டம் அதுகளும் கெட்டு என்னையும் வலிச்சு கொண்டு போய் காவால சேத்துல போட்டுடும். அப்போ நான் எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்? எனக்கு வழி தெரிஞ்சு நான் தப்பிச்சு போனால் போதாதான்னு ஓடி போன கூட்டம் ஞானிகள் எவ்வளோ பேர். இந்த பாழா போன உலகத்துக்கு சொல்றதை விட சும்மா இருக்கலாம். இது ஒரு நாளும் என்ன மாதிரி மாறாது, ஆனால் என்னைக்காவது இது என் அதை மாதிரி என்ன மாத்திரும் அப்படின்னு அவங்களே பயந்து போனவங்க. இப்போ நாம கூட அப்படிலாம் பயந்துருக்குறோம். நாம எல்லாரையும் மாற்ற போய் எங்க இவனை மாதிரி நம்ம ஆயிடுவோமோ அப்படின்னு. மோசமான உலகம் சாமி. ஏன்னா இந்த உலகம் அப்பாடி அப்படிப்பட்ட உலகம். அப்போ நான் என்ன பண்ணணும்? உலகத்தை மாற்றணும், எல்லாரையும் மாற்றணும்னு போராடுறதை விட்டுட்டு முதல்ல நான் மாற்றி காட்டணும். ஐயா மாறினதை பார்த்து தானே நாமளும் மாறணும். அவர் நான் ஊரு ஊரா கதவு தட்டி இன்னைக்கு நிறைய பேர் கூப்பிட்ற மாதிரி வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி யாரையாவது போய் கூப்பிட்டாரா?
இல்லை சார்.
இல்லை. ஆனா உலகத்தை மாத்தணும்னு தான் அவர் வந்தாரு. ஆனா யார் வீட்டுக்கு அதிகம் போய் அவர் தட்டவே இல்லை. அப்ப என்ன பண்ணாரு? உலகத்தை மாத்தணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணா முதல்ல தன்னை மாத்தி காட்டணும். தான் தன்னால மாற முடியுன்றது இந்த உலகத்துக்கு காட்டணும். இப்படி ஒரு வழி இருக்குதுப்பா, இந்த வழியில நான் போனேன், இந்த வழியில போனதுனால நான் இப்படி இருக்கேன்னு இந்த உலகத்துக்கு சொல்லும்போது அந்த மாதிரி ஆசைப்படுறவங்க தேடி வருவாங்க. அப்போ உலகம் நல்லா இருக்கணும்னா நான் என்ன பண்ணோம்?
கண்டிப்பாக சார்.
உலகத்தை நல்லா இருக்குதுன்னா கட்டுக்கட்டா பணத்தை கொடுத்தா நல்லா இருக்குமானா நல்லா இருக்காது, அது கெட்டு தான் போகும். முதல்ல நான் மாறி காட்டணும். அப்போதான் என்னை பார்த்து என்னை மாதிரி தேடல் உள்ளவங்களும் என்னை தேடி வரக்கூடிய சூழ்நிலை வரும். புரியுதுங்களா? அப்போது ஒரு பூவில் ஒரு தேன் இருந்தால் அது போய் அட்ரஸ் பாப்பா நான் பூத்துட்டேன், தேனி வா தேன் சாப்பிடுன்னு எதுவும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, தேனி தானாக வரும். அப்போ மாற்றம் எங்கேருந்து தொடங்கணும்? உலகத்திலிருந்து மாற்றத்தை தேடணும்னா அது என்றைக்குமே முடிவே கிடையாது. எனக்குள்ளேருந்து நான் மாற்றத்தை தொடங்கி முதல்ல நான் மாறி காட்டணும். நான் மாறி காட்டினா மற்றதெல்லாம் தன்னால் மாற ஆரம்பிக்கும். அதை தான் எல்லா மகான்களும் பண்ணாங்க. தேடி வந்தவங்களுக்கு தான் கொடுத்தாங்க எல்லாருமே. ஆனால் ஐயா ஒருத்தர் மட்டும்தான் நல்லவனா கெட்டவனா யாரையுமே பார்க்காம விருப்பப்பட்டவங்க எல்லாருக்கும் கொடுத்து, சரி உன்னால் கரை சேர முடியும்னா சேர்ந்து வா அப்படின்னு பாரபட்சம் பார்க்காம கொடுத்தவர் நம்ம ஐயா மட்டும்தான்.
கண்டிப்பாக சார்.
எத்தனை பேர் வந்தோம்? இல்லையே. போட்டில் ஏறினவன் பாதியிலே கடலில் வந்தவன்லாம் இருக்கிறான். ஏறும்போது சொன்னானே ஊந்ததை சொன்னானா? ஐயா வந்து ஒரு ஓடத்தில் போட்டில் ஏறி ஓடத்தை ஓட்டினாரு. ஆ வாங்கப்பா வாங்கப்பான்னு ஏற்றுனாரு. அதுக்கப்புறம் பாதியிலே குடிச்சிட்டானே. கூட்டத்தில் ஐயாவை மறந்துட்டாரு. ஆயிரக்கணக்கான கூட்டம்பா, நாலு பேர் இருக்கும்போது தெரிஞ்சுது, டேய் நீ என்ன பாடம் பண்ண நீ என்ன பாடம் பண்ணன்னு கேட்டார் ஐயா. ஆயிரம் பேர் வரும்போது கேட்க முடியலையே. இவன் அப்படியே ஒன்றாம் கிளாஸ்ல உட்காந்துக்கிறானே.
எங்கேருந்து மாறுறது? மாறவே முடியாது. ஏன் மாற முடியாது? உலகம் யாரையும் விட்டு வைக்காது. அது இன்பத்தை தேடி தான் போகும். இந்த பாதை இன்பமான பாதையா? கிடையாது. இன்பத்தை தூக்கி போட்டுட்டு துன்பத்தை தேடி போற பாதை. துன்பத்தை தேடி போறவனுக்கு மட்டும்தான் முடிவான இன்பம் கிடைக்கும். இன்பம் இன்பம் போறவனுக்கு முடிவான நரகம் மட்டுமே கிடைக்கும். எல்லாரும் மனுஷன் தானே, அவனை சொல்லி குத்தம் இல்லை சாமி. அவன் ஆரம்பத்துலேருந்து பூஜை புனஸ்காரம் பண்ணி வந்தவனா?
இல்லை சார்.
இல்லையே. எவ்வளோ தொழிலை பார்த்தவனே. வட்டி கூட்டம்லாங்கிறான்ல, வட்டி கூட்டம் மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியுமா?
சரிங்க சார்.
உனக்கு வந்து நீ வட்டிக்கு வாங்கிட்ட, கண்டிப்பாக இந்த ஒன்றாந்தேதி வருவான், வட்டி வச்சாகணும். வட்டி வைக்கலன்னா என்ன பண்ணுவ?
அப்படிங்களா?
தோலில் துண்டை போட்டு கழுத்தை இறுக்கி இன்னைக்கு நீ வச்சாகணும்னு சொல்லக்கூடிய கேரக்டர்லாம் வந்துக்கிறான் சாமி. அது இயற்கையில ஊர்ன குணமாச்சு. அது பணம் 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 ஓடின கூட்டமாச்சு. அது திடீர்னு மாறுமா? மாறாத. அதுக்கு தான் ஐயா தெளிவாக சொல்கிறேன், கர்ப்பத்தில் கெட்டு போனோன்னு திருத்தவே முடியாது. அவன் கடவுளுக்கே பக்கத்தில் போய் உக்காஞ்சாலும் கடவுளை மாற்ற முயற்சி பண்ணணும் தானே, இவன் ஒரு நாளும் கடவுளாக மாட்டான். புரியுதா சொல்றது? ஆகையினால யாரையும் மாற்ற முடியாதுன்ற முதல்ல உண்மையை புரிஞ்சுக்கணும். மாற வேண்டியது எல்லாம் நாம மட்டும்தான். புரியுதுங்களா?
கண்டிப்பாக
அதனால இது அதை போகணும்னு அதை யோசனை பண்ணோம்னா நமக்கு வேதனை மட்டும்தான் மிச்சம். அவன் அவன் செஞ்ச பாவத்தை அவன் அவன் வாழ்க்கையிலேயே அதை தின்னு முடிப்பான். எல்லாரும் விவசாயி மாதிரி தான். போட்டதெல்லாம் விவசாயி என்ன பண்றான்? விதைச்சிட்டே ஊருக்கு அறுவடை பண்றான். ஆனா நாம கூட விவசாயி தான். நான் போட்டதெல்லாம் ஊருக்கெல்லாம் சாப்பிடாது, நானே தான் சாப்பிட்டாகணும். நல்லதை போட்டால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். போட்டதெல்லாம் கெட்டதா போட்டோம்னா சாப்பிட முடியாதே, கண் கலங்குமே, வாய் நோவுமே, முடியுமா? இதெல்லாம் அவன் அவன் காலத்திலே அவன் அவனே தின்னு தீர்ப்பான் சாமி. அதனால யாரை பற்றி கவலைப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஐயா எவ்வளோ விதமா எவ்வளோ பெரிய விஷயத்த தெளிவாக சொல்லிட்டாரு. யாரும் திருந்தலையே, இனிமேலும் திருந்துவான்னு நினைக்கிற
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே கிடையாது. அதனால நாம போற வழியில தெளிவா போயினே இருப்போம். அவனுக்கான தண்டனையை இறைவன் கண்டிப்பா கொடுப்பான். இறைவன் வந்து கடைசி நேரத்துல அள்ளி அணைச்சானா முக்தி மோட்சம். யமன் வந்து அள்ளி அணைச்சானா யாருக்கிட்ட போவான்? யமனும் வருவான்ல, அவங்க அவனுக்கு பாரபட்சமே கிடையாது. ஐயோ ரொம்ப நல்லவருங்க, அவன் தூரமா நிற்க போறான், கிடையாது. நீ நல்லவனா வாழ்ந்தாலும் கெட்டவனா வாழ்ந்தாலும் யமன் உன் வா வீட்டு வாசல்ல நிற்பானே. அப்படி ஒரு நாள் வருமே, அவன் வர்றதுக்கு முன்னாடி இந்த உடம்ப ஒரு வழி பண்ணிடுவானே. அதுக்கெல்லாம் விமோச்சனமே கிடையாது. அது எல்லாத்தையும் பாதை தவறி போன எல்லா ஆடும் கண்டிப்பாக அதை அனுபவிக்கும். பாதையில் போகிற எல்லா ஆடும் எங்கே போய் சேரணுமோ அதை குருநாதர் ஓட்டின்னு போவார். அதனால தான் ஞானிகள் மகான்கள்லாம் எங்கேருந்து மேய்ச்சாங்க தெரியுமா? மாடு மேய்ச்சிக்கிறாங்க, ஆடு மேய்ச்சிக்கிறாங்க. ஏன் ஏன் இதெல்லாம் மேய்ச்சாங்க? வேற எதனா பண்ணிட்டு வந்துருக்கலாமே. அவங்களுக்கு தெரியும். முதல்ல இந்த அஞ்சறிவு ஜீவன் மாதிரியே ஊருக்குள்ள அஞ்சறிவு ஜீவன் தாங்குது, எதுக்குமே ஆறறிவு கிடையாது. அப்போ நீ அதை போய் மேய்க்கணும்னா முதல்ல இதுகிட்ட இருந்து பழகிக்கோ.
ஏன் மேய்ச்சாங்க தெரியுதாப்போ? ஞானிகள் மகான்கள்லாம் ஆட்டு சந்தையும் மாட்டுகளையும் ஏன் மேய்ச்சாங்கன்னா இதுதான் காரணம். நம்ம குருநாதரோட முதல்ல மாடு மேய்ச்சிருந்தவர் தான். ஏன்னா அதே மாதிரி ஒரு கூட்டத்தை நாளைக்கு மேய்க்க போற, முதல்ல இதுகிட்ட நீ மல்லு கட்டிக்கோ அப்படின்னு ஞானிகள் எல்லாரும் எங்கேருந்து வந்தாங்க? உலகம் ஃபுல்லா இது நடந்துனுது சாமி. மனுஷன் மாறவே மாட்டான். அவனுக்கு தெரியும் தப்புன்னு. பண்றவன் எல்லாருக்கும் தப்புன்னு தெரியாம பண்ணிக்கிறான், தெரிஞ்சே தான் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு அவன் சந்தோஷம் தான் முக்கியம். ஆனா ஒரு ஞான பாதையில போறவனுக்கு அவன் சந்தோஷம் முக்கியம் இல்லை. என்ன மாதிரி தானே எல்லாரும் நினைக்கிறோம் தானே ஆன்மீகவாதி. அந்த மாதிரி நினைச்சாதானே ஆன்மீகவாதி. அந்த பக்குவத்துக்கு வந்தா தானே அவன் ஆன்மீகவாதியாக இருக்கிறான்னு அர்த்தம். அந்த பக்குவம் இல்லை. யாரோ ஒன்றா இருப்பேன், யாரோ ஒன்றா அடிப்பேன் அப்படின்னு போனா அவன் தடமாறி போயிட்டான். தடமாறி போனவன் எங்கே போவானோ அங்கே போயிடுவான். அதனால் அவனை பற்றிலாம் கவலைப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாம் போகிற வழியில் கரெக்டாக போய் எங்கே போய் சேரணுமோ சேருவோம், கண்டிப்பாக போய் சேருவோம்.